அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு முக்கியமான செய்திகளை தன்னுடைய ட்ருத் சோஷியல் பக்கத்திலே சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, ஈரானுடைய வான்பரப்பு முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்குது, அவங்க கண்ட்ரோலில் இல்லை, நாங்கள் நினைச்சதை பண்ண முடியும் என்று சொல்லுகிறார். நாங்க நாங்கன்னு எதை சொல்றாரு என்பது வெளிப்படையாக அவர் சொல்லலை. எங்களுடைய தளபதிகள் கொல்லப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு நாங்கள் தீர்வு வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு கட்டத்திலும் பத்துக்கும் மேற்பட்ட படைப்பிரிவை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று ஒரு ஆச்சரியமான செய்தியை இன்றைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இருக்கிறதுல ஆக உச்சகட்ட பாதுகாப்பு எதுக்கு கொடுத்திருப்பாங்க? மொசாதுக்கா இல்லையா? பிரதமருக்கு கொடுக்கிற பாதுகாப்பு மாதிரி மொசாதுக்கு பாதுகாப்பு இருக்கும். அப்ப மொசாதுடைய தலைமையகத்துக்கே அடிச்சாங்க. ஐந்து ஆண்டுகள் பெட்யாம மீட்டெடுக்கிறதுக்கு தேவைப்படும்னா அப்ப அந்த அடி எவ்வளவு பெரிய அடியா இருந்திருக்குங்கிறத தான் நம்ம இங்க யோசிக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று இருபதாவது நாளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களை நம்ம நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த தாக்குதல்கள் தொடர் தாக்குதல்களாக மாறி நமக்கெல்லாம் தெரியும், லெபனான் மீதான தாக்குதல், யமன் மீதான தாக்குதல் என்று மாறி மாறி தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையிலான தாக்குதல்களாக உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் காசாவில் என்ன நடக்கிறது என்பது மிக முக்கியமானது. காசாவை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களுக்கு தேவையான உணவுகளோ மருந்துகளோ அல்லது அவர்களுக்கு தேவையான தண்ணீர் கூட கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. அங்கங்க கிடைக்கக்கூடிய தண்ணீரை வைத்து சமாளித்துக் கொண்டுதான் அவர்களுடைய காலம் கழிகிறது என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைப்பு. இதற்கு இடையில தொடர்ந்தும் காசா மீதான தாக்குதல்களையும் உக்கிரமாக நடத்துவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகளும் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடனான தாக்குதல்ல மும்முரமாக இஸ்ரேல் இருக்கிற காரணத்தினாலையும் இஸ்ரேலை மூச்செடுக்க விடாமல் ஈரான் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலையும் இஸ்ரேலுடைய பார்வை காசாவை விட்டு சற்று தூரம் தள்ளியே நிற்பதையும் நம்ம அவதானிக்க முடிகிறது. இது ஒரு விதத்தில் காசா மக்களுக்கு ஒரு மன நிம்மதியான ஒரு சூழலாகவும் இருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இப்படியான சூழல்களுக்கு உள்ளாகத்தான் இன்றைய நாளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அப்பாவிகள் மீதான தன்னுடைய தாக்குதல்களை தொடர்ந்து இருக்கிறது. காசா மக்களுக்கு உண்பதற்கு உணவு இல்லை எனும்போது அந்த நாட்டுக்குள்ள எது கிடைக்குதோ எங்க கிடைக்குதோ அதை தேடி அந்த மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசா ட்ரஸ்ட் என்கிற பெயரில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து உணவு கொடுப்பதாக உருவாக்கிய மையங்களை நோக்கி தொடர்ந்தும் உணவுகளை பெற்றுக்கொள்வதற்காக அந்த மக்கள் எத்தனிக்கிற போது இன்றைக்கு நடந்த சம்பவத்தில் மாத்திரம் அறுபது அப்பாவி சகோதரர்கள் அந்த இடத்திலே ஹான் யூனுஸ் பகுதிகளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லாத நிலையில உணவு தேடி செல்லுகிற அப்பாவிகள் மீது அகோர தாக்குதலை நடத்துகிறது ஜியோனிச ஆக்கிரமிப்பு அரசாங்கம். அதில் தான் இந்த அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. படுகாயப்பட்டவர்களுக்கு உரிய மருத்துவங்களை செய்வதற்கு கூட வாய்ப்பில்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உலகமே கண்ணை திறந்து கொண்டு பார்வையற்று காசா மீது இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வார் என்று வந்ததோட பல நாடுகளும் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கேன். நம்ம கூட சொல்லிக் கொண்டிருக்கலையா, அது சரியா, இது பிழையா, அப்படி நடக்குதா, இப்படி நடக்குதா, ஈரானா, சவுதியா, குவைத்தா, பஹ்ரைனா, எவ்வளவு கதையாடல்கள். இந்த கதையாடல்களுக்கு மத்தியில் இந்த அரபு நாடுகளில் எந்த நாடாவது அவங்களுக்கு போய் ஒரு ஏர் ட்ரூப் பண்ணலாமா இல்லையா, வான்வழியாக உணவு போடலாமுங்க. போடும்போது எந்த இராணுவமும் அதை தடுக்க முடியாது. சர்வதேசம் ஒப்புக்கொண்ட விதி. அமெரிக்காவே ஒரு நாட்டுக்குள்ள குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான்னா இன்னொரு நாடு நினைக்க, ஒரு குட்டி நாடு ஸ்ரீலங்கா நினைக்குது, நாங்கள் அந்த நாட்டுக்கு உணவு கொடுக்க போறோம்னு வான்வழியாக போய் உணவை கீழே போடுறாங்கன்னு வைங்க, அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்த முடியாது என்கிற உறுதியான விதி இருக்கிற போது இந்த அரபு நாடுகள் அத்தனையும் இன்றைக்கும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. மருத்துவத்துக்கு தேவையான பொருட்களை வான்வழியாக கீழே போடலாமா இல்லையா, அதே மாதிரி உணவுகளை கீழே போடலாமா இல்லையா, அப்ப இந்த மரணத்தையாவது குறைக்கலாமா இல்லையா? என்ன பண்ண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல அவங்களுடைய உள்ளத்தில் வகுன் வந்து விட்டது. மல் வகுன் யா ரசூலல்லாஹ் என்றார்கள் சஹாபாக்கள். வகுன் என்றால் என்ன நபிகளாரே என்று கேட்கும்போது கராஹியத்துல் மவுத், மரணத்தை வெறுப்பார்கள். வஹுப்பு துன்யா, உலகத்தை நேசம் கொள்வார்கள். வாழணும் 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 என்கிற ஆசை மிகைக்கும். நாளைக்கு செத்துருவோமோ, நாளாண்டைக்கு செத்துருவோமோ, காசாவில் போடுற ஒரு குண்டை நம்மள போட்டுருவானோ, ஈரானுக்கு அடிக்கிறதுல ஒன்று நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவானோ என்கிற பயம் அவர்களை ஆட்கொண்டிருக்கும். அதனால தான் இன்னைக்கு நிலைமையை பார்க்குறோம். இப்படி அந்த மக்கள் அவதிப்பட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிற போது அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளை பொறுத்தவரையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை அவர்கள் வழங்காமல் இல்லை. இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேல் மீது மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்களை ஷின்பத்துக்கு பொறுப்பான உயர் ராணுவ அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ் பகுதிகளில் வெடிகுண்டு தாக்குதல் மூலமாகத்தான் இவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் ஷின்பத்தினுடைய முக்கியமான தளபதியாக இருப்பது மட்டுமல்லாமல் இத்தோடு ஷின்பத்தினுடைய பதினோராவது நபர் காசாவிலே கொல்லப்படுகிறார். இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவினுடைய சிறப்பு தளபதி ஒருவர் தான் இங்கே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ஹைலைட்டடான முக்கியமான விவகாரம். ஏன்னா ஒரு புறம் நீங்க பார்ப்பீங்க ஈரானுடைய தளபதிகள் கொலை அப்படின்னு செய்தி வரும், இங்க அசால்ட்டா குருவியை சுடுற மாதிரி சுட்டு போட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய உளவு பிரிவின் மிக முக்கியமான அதிகாரி தான் இங்கே கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் கடுமையான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கும் இடையில நடைபெற்ற சண்டைகள்ல ஆரம்பமாக இருதரப்பும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை நடத்தி கொண்டாலும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல்கள் முடிந்துவிட்டது என்று நினைத்துக் கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நகர ஆரம்பித்த நேரத்தில் அவர்களை திசை திருப்பி தாக்குதலை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க இருந்த வெஹிக்கிள்ல இருந்து வெளியேறி தாக்குதல்களை முன்னோக்கி நகர்த்தி கொண்டே இருந்தார்கள். அவங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பின்னோக்கி போய்கொண்டே இருந்தது. அது எதுக்காக போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, இங்க நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் அந்த அவங்க போகிற மிக முக்கியமான வெஹிக்கிள். இப்படியான வெஹிக்கிள்ல பயணிக்கிற போது அந்த இடத்துல அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. அவங்க பின்னோக்கி போய்கொண்டே இருந்தாங்க. நாங்க அவங்களை அடிச்சு விரட்டுறோம்னு நினைச்சுக்கிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முன்னோக்கி போய்கொண்டே இருந்த நேரத்தில் அவர்களுக்கு ரெண்டு தரப்புக்கும் பின்னால் இருந்து உள்ளே நுழைந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அடுத்த தரப்பு இந்த வெஹிக்கிள்களில் குண்டுகளை செட் பண்ணி வெடிக்க செய்ததுல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதலில் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் மூலமாக இவர்களுடைய சடலங்களும் காயப்பட்டவர்களும் அள்ளிக்கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கோலானி படைப்பிரிவின் பன்னிரண்டாவது பெட்டாலியன் மீதுதான் இந்த கடுமையான தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தி இருக்கிறது. இது இன்றைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக காசாவுக்குள் வீழ்ந்திருக்கிறது. ஆல்ரெடி காசாவிலிருந்து நைன்டி டூ பெட்டாலியன் அவங்க வெளியெடுத்திருக்கிறாங்க இஸ்ரேல் ஈரானோடு சண்டை பிடிப்பதற்காக. இப்ப ஈரானோடு மோதுறதா இங்க மோதுறதாங்கிற கன்ஃபியூஷன்ல இருக்கிற ஒரு நிலை மாறி இருக்கும் போதுதான் இன்றைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தாக்குதல்களும் உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு முக்கியமான செய்திகளை தன்னுடைய ட்ருத் சோஷியல் பக்கத்திலே சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, ஈரானுடைய வான்பரப்பு முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்குது, அவங்க கண்ட்ரோல்ல இல்லை, நாங்க நினைச்சதை பண்ண முடியும் என்று சொல்லுகிறார். நாங்க நாங்கன்னு எதை சொல்றாரு என்பது வெளிப்படையாக அவர் சொல்லல. பார்த்தா இஸ்ரேலும் ஈரானும் சண்டை பிடிக்கிறதா சொல்றாங்க, ஆனா எங்க கண்ட்ரோல்ல இருக்குது, நாங்க நினைச்சா எதையும் பண்ணலாம்ங்கிறார். எனவே இந்த யுத்தம் யாருக்கும் யாருக்குமானது என்பது வெளிப்படையாகவே தெரியக்கூடிய ஒன்றாக இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை போல ஈரானுடைய வான்பரப்பு முழுவதுமாக அவங்க கண்ட்ரோல்ல இருந்திருந்தா இன்னைக்கு ஈரான் சாம்பலா போயிருக்கும். ஆனா ஈரானை பொறுத்தவரையில உள்ள வரக்கூடிய இஸ்ரேலுடைய ஆயுதங்கள், உள்ளே தாக்குதலுக்காக வரக்கூடிய ட்ரோனாக இருக்கலாம் அல்லது ஏவுகணைகளாக இருக்கலாம், அவற்றை அவர்களும் தாறுமாறாக சுட்டு வீழ்த்துகிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. எனவே வான்பரப்பு எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எதையுமே சுட்டு வீழ்த்த கூடாது என்கிற ஒரு நிலை இருக்க வேண்டும். அதை மிஞ்சி ஈரான் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்களை கொல்வதற்கு ஏற்கனவே அனுமதியை இஸ்ரேல் கேட்டதாகவும் அதற்கு தான் அனுமதி கொடுக்கவில்லை என்கிற விதமான ஒரு செய்தி நேற்றிலிருந்து பரவியது. நம்ம அதுக்கு தனியாக நேற்றே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்த நேரத்தில் இன்றைக்கு தன்னுடைய ட்ருத் சோசியல் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஆயத்துல்லா அலி ஹாமனி தொடர்பாக தன்னுடைய ட்ருத் சோசியல் பக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் ஒரு எளிமையான இடத்தில், எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியுமான ஒரு இடத்துல தான் அவர் தற்போது இருக்கிறார். அவர் இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியும், ஆனால் அவரை கொல்வதற்கு நாங்கள் தயார் இல்லை, அவரை கொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்று சொல்லி சோசியல் பக்கத்தில் எழுதியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் எக்ஸ்ட்ரா என்ன சொல்றாருன்னா, அவரை நாங்கள் கொல்வதனூடாக ஈரான் எங்களுடைய பொதுமக்கள் மீதும் அல்லது எங்களுடைய ராணுவ தளங்கள் மீது, மிடில் ஈஸ்டுக்குள்ளே இருக்குதா இல்லையா, அதன் மீதெல்லாம் அவர்கள் தாக்குதல் நடத்துகிற நிலைமை ஏற்படலாம். எனவே அதை தவிர்ப்பதற்காக நாங்கள் ஆயத்துல்லா அலி ஹாமனி மீதான எந்த தாக்குதலையும் நடத்த தயார் இல்லை என்று சொல்லுங்க. இதுல நாங்கள்ங்கிறத அவங்களைத்தான் சொல்றாருங்கிறத வெளிப்படையாகவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருப்பதையும் இன்றைக்கு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக இருபத்தி எட்டு இலக்குகளை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலில் சொல்லி இருக்கிறார்கள். ஈரான் நோக்கி வந்த ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்கள் இருபத்தி எட்டை அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு ஈரான் இன்னொரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன விளக்கம்னு சொன்னா, எங்களுடைய தளபதிகள் கொல்லப்படுவதை ஒரு பெரிய செய்தி மாதிரி இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க, யுத்தத்தில் தலைவர்கள் தளபதிகள் கொல்லப்படுவது இயற்கை. எங்களுடைய தளபதிகள் கொல்லப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு நாங்கள் தீர்வு வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு கட்டத்திலும் பத்துக்கும் மேற்பட்ட படைப்பிரிவை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு ஆச்சரியமான செய்தியை இன்றைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு பதட்டமான நிலையிலையும் மாற்றுப்படைகள் பத்து இருக்கிறது என்கிற கருத்தை தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு தளபதி வீழ்த்தப்பட்டாருன்னா, ஒரு தளபதி கொல்லப்பட்டாருன்னா அதற்கு மாற்றாக ஒரு தளபதியை நாங்கள் நியமிக்கிறதோடு நிறுத்தாம ஒவ்வொரு படைப்பிரிவோடையும் சேர்த்து அதே மாதிரி மாற்று படைப்பிரிவு பத்து வச்சிருக்கிறோம் என்கிற ஒரு ஒரு ஷாக்கான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி அவங்க மேனேஜ் பண்றாங்கிறது தெரியல. ஏன்னா இழப்புகள் அவர்களுக்கு வராம இல்லை, வருகிறது. குறிப்பாக இந்த முதல் நாள் இஸ்ரேல் ஈரான் மீது அடிச்ச அடி இருக்குது இல்லையா, அது படு பயங்கரமான அடி. அதை பற்றி வெஸ்ட் மீடியாக்களை எழுதுற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இதுல இருந்து ஈரான் மேலே எழும்பவே முடியாதுன்னு நினைச்சா அசால்ட்டா எந்திரிச்சு மேலே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டு எழுதக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதை ரிலேட்டடாகத்தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு படைப்பிரிவுக்கு பின்னாடியும் பத்துக்கும் மேற்பட்ட படைப்பிரிவுகளை நாங்க வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன மெத்தேடில் வச்சிருக்கிறாங்கிறது தெரியல, சொல்லவும் மாட்டாங்க இந்த நேரத்தில் அதுவும். ஏன்னா அதுவும் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கக்கூடியதாக நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஈரானுடைய பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில மொசாதுக்காக வேலை பார்த்த முகவர்களை கைது செய்திருக்கக்கூடிய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. தெஹ்ரானுக்கு மேற்கில் இருக்கக்கூடிய கராஜ் என்கிற நகரம், அந்த நகரத்தில் இஸ்ரேலுக்காக வெடிபொருட்களை தயாரிக்கிற பணியில் இருந்த அதை சோதனை செய்த குற்றச்சாட்டில் தான் மொசாத் முகவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிற அதே நேரம் இளம் என்கிற பகுதிகளில் இருந்த மொசாதுடைய முகவர்கள் மூன்று பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதுவல்லாமல் மொத்தமாக இன்றைக்கு பதினாறு பேரை தட்டி தூக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை ஈரான் சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஈரானுக்குள்ள நிறைய மொசாது முகவர்களை களமிறக்கி விட்டிருக்கிறது இஸ்ரேலுங்கிறது தெரியுது. அவர்களை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் பதினாறு பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நிறைய சகோதரர்கள் கேட்கிறாங்க, வெளிநாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட எழுபது பேரை ஈரான் கைது செய்ததாக, மொசாதுடைய ஆட்களாக வேலை பார்த்தவர்களை கைது செய்ததாக சொல்றாங்க. அப்படியான ஒரு வெளிப்படையான ஒரு செய்தியை ஈரான் எங்கேயுமே இதுவரைக்கும் பகிரலை. அப்படி இருந்தால் நம்மளும் அதை உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்படி இந்த செய்தியும் இதுவரைக்கும் வரலைங்கிறதையும் நம்ம இங்கே புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய நாள் அவர்கள் பத்தாவது டென்த் வேவ் அட்டாக் பண்ணினாங்க. பத்தாவது அலை தாக்குதல், ஒவ்வொரு அலை அலையாகத்தான் அந்த தாக்குதலை பிரித்து வைக்கிறாங்க. அதுல டென்த் வேவ் இன்னைக்கு அட்டாக் நடந்தது. இதிலே நாங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தாத புதுவிதமான ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நேற்று நமக்கு தெரியும், ஹாஜி சுலைமான் என்கிற ஏவுகணையை பயன்படுத்தினாங்க. அது காசிம் சுலைமானி அவர்களுடைய பெயரில் உருவாக்கப்பட்ட ஏவுகணை, அது பேலிஸ்டிக் வகையை சேர்ந்தது. இன்னைக்கு அவங்க எதனால அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா புது வகையான ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். ஜியோனிஸ்டுகளால் இந்த ஏவுகணையை கண்டறியவோ அல்லது இடைமறிக்கவோ முடியாதுங்கிறாங்க. இதை ரேடார்ல எதுலையும் கண்டுபிடிக்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது, எதிர் அட்டாக் பண்ணவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை இன்னைக்கு நாங்கள் பண்ணி இருக்கிறோம். அது மட்டுமல்லாம இந்த மாதிரியான பல ஆச்சரியங்களை அவங்க காணுவாங்கன்னு இருக்காங்க. இதை நம்ம இன்னைக்கு மொசாது தலைமையகத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலையே புரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுல ஆக உச்சகட்ட பாதுகாப்பு எதுக்கு கொடுத்துருப்பாங்க? மொசாதுக்கா இல்லையா? பிரதமருக்கு கொடுக்கிற பாதுகாப்பு மாதிரி மொசாதுக்கு பாதுகாப்பு இருக்கும். அப்ப மொசாதுடைய தலைமையகத்துக்கே அடிச்சாங்க. அதை விட பெரிய பாதுகாப்பு அமானுக்கு கொடுத்துருப்பாங்க. அமான் மீதே அவங்க இன்னைக்கு கடுமையான தாக்குதல். பின்னாடி ஒரு பட்டியல் இருக்கு. இன்னைக்கு அந்த பாதுகாப்பு துறை சார்ந்து நிறைய அட்டாக் பண்றாங்க ஈரான். அப்ப இந்த பாதுகாப்பு சிஸ்டத்தை மீறி அடிச்சிருக்கிறாங்கன்னா புது வகையான ஆயுதத்தினால் தாக்கியதாக சொல்லுகிறார்கள். அது என்ன என்பதை அவர்கள் வெளிப்படுத்தவில்லை என்பதையும் கவனிக்கணும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ரேடியோ இன்றைக்கு சில முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. மேற்கு ஈரான்ல விமானப்படை தாக்குதல்களை நடத்த தொடங்கி இருப்பதாக ஒரு ரெண்டு அவருக்கு முன்னாடி இந்த செய்தி அவங்க வெளியிட்டுட்டாங்க. ஈரானுடைய மேற்கு பகுதிகளில் அவருடைய தாக்குதல்களை தொடர்ந்திருப்பதாக, குறிப்பாக ஈரானுடைய மெட்ஸ் பகுதிகளில் பல தளங்களையும் டசன் கணக்கான ஏவுகணை பகுதிகளையும் நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய விமானப்படை தகவலாக வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலும் தாக்குதல்களை நடத்துறாங்க, நடத்தாம இல்லை. ஆனா ஈரான் பல தாக்குதல்களை முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம கவனிக்கணும். ஈரான் முறியடிக்கிற அளவுக்கு இஸ்ரேல் முறியடிக்கல என்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியாது. மொசாதுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கு விழுந்த அடியிலேயே நம்ம கண்டுகொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எடியோத் அஹ்ரனோத் போன்ற பத்திரிகைகள், அதே போன்ற ஹரேட்ஸ் போன்ற பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, யுத்தம் ஆரம்பித்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரைக்கும் ஈரான்ல இருந்து நானூறு பிளஸ் ஏவுகணைகள், பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தி இருக்கின்றன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் இஸ்ரேல் மீது பதினேழு அலை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறதுங்கிறாங்க. ஆனால் ஈரானே பத்து அலை தாக்குதல் தான் சொல்றான். இது எப்படி பதினேழுன்றது தெரியல. அடிச்சவனே சொல்றான் நாங்கள் டென்த் வேவ் வரைக்கும் தான் அடிச்சிருக்கிறோம்னு. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா பதினேழு வேவ் அலை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்க என்று சொல்லி சொன்னதாக இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டியும் இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இது அவங்களுடைய ஊடகமே சொல்லக்கூடிய செய்தியை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். ஆனால் ஈரான் பத்து வேவ்னு தான் சொல்றாங்க. அடிச்சவன் சொல்றான் பத்து தடவை தான் அடிச்சோம்னு. ஆனால் அடி வாங்கினவன் என்ன சொல்றான்னா பதினேழு தடவை அடி வாங்கினோம்னு சொல்றான். எது எப்படியோ இதுல இதுவா அதுவான்னு தேட வேண்டிய அவசியம் இல்லை. அடி வாங்கினவன் சொல்றதை கூட ஏற்றுக்கிட்டு போயிடுவோம், பிரச்சனை கிடையாது. பதினேழு முறை வாங்கியிருக்கோம்னு அவனே சொல்லும் போது நமக்கு என்ன வேண்டி கிடக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய செய்தி டெய்லி நியூஸ் பேப்பராக இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரானுடைய குண்டு வெடிப்பால பெட்யாம்ல எண்பதுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் மொத்தமாகவே அழிந்திருக்கின்றன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கக்கூடியவங்க, பெட்யாம் என்கிற இந்த சிட்டியை மீள கட்டி அமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகள் பெட்யாம மீட்டெடுக்கிறதுக்கு தேவைப்படும்னா அப்ப அந்த அடி எவ்வளவு பெரிய அடியா இருந்திருக்குங்கிறத தான் நம்ம இங்க யோசிக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, காசா இருக்குல்லங்க, காசாவை மீள் கட்டுமானம் செய்கிறதுக்கு நாற்பது பில்லியன் யூஎஸ்டி தேவைன்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ஐந்து ஆண்டுகளில் மீள் கட்டுமானம் செய்யலாம் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தாக்குதல் நம்ம பார்க்குறோம் காசாவில். இது எப்படி மீள கட்டி எழுப்புறதுங்கிற யோசனை வர்ற அளவுக்கு அங்கே அழிவுகளை செய்திருக்கிறது இஸ்ரேல். அந்த அழிவுகளை ஐந்து ஆண்டுல செஞ்சிடலாம் என்று சொல்லி கணிப்பீடுகள் சொல்லுகிற போது, இப்ப நாங்க அடியே வாங்கல, நாங்களாம் எப்படி தெரியுமாடா என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த குரூப் இன்னைக்கு என்ன பண்றான்னா, பெட்யாம் நகரத்தை மட்டுமே திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு அஞ்சு ஆண்டுகள் தேவைப்படும் என்று சொல்லி சொன்னா இவங்களை எங்க போய் சேர்க்கிறது யோசிச்சு பாருங்க. இது எப்படின்னா, அந்த வெளியில கா தௌலத்தா திரியிறாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிறது, உள்ளடே அழுகுறதெல்லாம் உள்ளே அழுதுக்கடா என்று சொல்ற மாதிரி அவ்வளவு அசிங்கப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஹெரேட்ஸ் பத்திரிக்கை என்னன்னா, இதெல்லாம் பப்ளிக்ல போட்டு விட்டுருவாங்க இந்த மாதிரி விஷயத்தை. மானம் காப்பாற்றணும்லாம் யோசிக்க மாட்டாங்க, மானத்தை கப்பல் ஏற்றி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையை தான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியில பேசுற மாதிரி உள்ள நடக்கிறதெல்லாம் ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியே சொல்லி கொண்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகள் பிடிக்கிற அளவுக்கு அடின்னா அப்ப மரண அடியாக விழுந்திருக்கிறதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். பெட்யாம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது ஹைஃபா பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம யார் யாருக்கெல்லாம் அவங்க எண்ணெய் விற்பனை பண்ணி கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்க பெட்ரோல் பிசினஸை தற்காலிகமாக நிறுத்துறோம், தர முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுக்கான காரணம் என்ன சொன்னா, இஸ்ரேலுடைய மிகப்பெரிய எரிபொருள் நிறுவனங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய சொனால் பசான் நிறுவனம் இந்த அறிவிப்பை இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, இந்த நிறுவனத்தின் மீது ஈரான் சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலுடைய மிகப்பெரிய பெட்ரோலிய நிறுவனம் இது. இந்த நிறுவனம் தன்னுடைய பல கம்பெனிஸை எங்க வச்சிருந்தாங்கன்னா அந்த தயாரிப்பு சுத்திகரிப்பு எல்லாம் ஹைஃபாவில் வச்சிருந்தாங்க. ஹைஃபாவை தான் தட்டி தூக்கிட்டான்ல, அதனால அவர்களுடைய பிசினஸ் டோட்டலாக அடிபட்டு போயிருக்கிறது. ஹைஃபாவினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய வசதிகள் சீர்குலைந்து போய் இருக்கிறதுனால எண்ணெய் ஏற்றுமதியில் மிக பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய பல செய்தி ஊடகங்களும் இந்த மகிழ்ச்சியான செய்தியையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இஸ்ரேல் பொருளாதார ரீதியாக பலத்த அடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஹைஃபா போர்ட் நாம சொன்னோம்ல, அது அவங்களுடைய இதயம், அது அதையே அடிச்சு தூக்கி இருக்கிறாங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. அதே நேரம் இன்றைய நாளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவுகளை நோக்கி கடுமையான சேதத்தை உண்டாக்குகிற தாக்குதலை ஈரான் நடத்தி இருந்தது. நம்ம வீடியோ ஒன்று தனியாக அதில் போட்டிருக்கிறோம். மொசாது மேலே அட்டாக் பண்ணப்பட்டது. நம்முடைய டெலிகிராம் சேனலில் எவ்வளவு பெரிய ஒரு அடிங்கிறதுக்கான அந்த வீடியோ ஆதாரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பார்க்காத சகோதரர் அதில் பார்த்துக்கொள்ள முடியும். அந்த தாக்குதலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஆர்ஜிசி தான் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக இராணுவ புலனாய்வு மையத்தை மொத்தமாக அழித்திருப்பதாக சொல்கிறது. அது மொசாது வந்து பகுதி அளவில் தான் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மொசாதுக்கு முன்னாடியே மொசாதுடைய தாய் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அம்மான் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அமானுடைய அந்த தாக்குதலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப வெடிச்சு சிதறுகிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா அங்கதான் நிறைய இஸ்ரேலி ராணுவத்தினுடைய வெப்பன் களஞ்சியமாக அது பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அதை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். வெடித்து சிதறுகிற காட்சிகளை, இன்னும் நிற்காமல் வெடிக்கிற காட்சிகளை அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இது தொடர்பான நம்முடைய முந்தைய வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு சொன்னா டெல் அவிவுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிளிலோட் என்கிற ராணுவ தளத்தின் மீதும் இன்றைக்கு ஈரான் தாக்குதல் நடத்தி இருந்தது என்று சொல்லியிருந்தோம். இந்த கிளிலோட் ராணுவ தளத்தை பொறுத்தவரையில் இந்த தளத்தில் தான் இஸ்ரேலுடைய எயிட் டூ டபுள் ஜீரோ என்கிற ராணுவ தளம் இருக்கிறது. இந்த டெலிகிராமில் சில பேர் கமெண்ட்ல வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, எயிட் டூ டபுள் ஜீரோவுக்கு என்ன நடந்ததுன்னு. இதுதான் நடந்திருக்குது. நேற்றெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க எயிட் டூ டபுள் ஜீரோவுக்கு என்ன நடந்ததுன்னு. கிளிலோட் தளத்தின் மீது தாக்குதல்னு நம்ம முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். கிளிலோட் தளத்தில் தான் எயிட் டூ டபுள் ஜீரோ இருப்பதாக இன்றைக்கு வெளிப்படையாகவே இஸ்ரேலை அறிவித்திருக்கிறது. எயிட் டூ டபுள் ஜீரோ மீது வெற்றிகரமான ஒரு தாக்குதலை இன்றைக்கு ஈரான் நடத்தியிருப்பது மட்டுமல்லாமல் இது இந்த எயிட் டூ டபுள் ஜீரோங்கிறது சிக்னல்ஸ் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் என்று சொல்லுவார்கள். அதுக்கு தான் அந்த எயிட் டூ டபுள் ஜீரோ என்று சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஃபைவ் ஜீரோ ஃபோர் என்ற ஒரு யூனிட்டையும் அதுக்குள்ளேயே அவங்க வச்சிருந்திருக்கிறாங்க. இது மனித புலனாய்வு அமைப்பு, ஒவ்வொரு தனி மனிதனையும் புலனாய்வு பண்ணுகிற அமைப்பாக இதைத்தான் இஸ்ரேல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று யூனிட் டபுள் நைன் டபுள் ஜீரோ என்கிற ஒரு யூனிட், இந்த யூனிட் மீதும் இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் சிறப்பு தொழில்நுட்ப இராணுவ பிரிவுகளாக பார்க்கப்படுகிறது. மொசாதுன்னா வெறும் மொசாது கிடையாது. மொசாது, மொசாதுக்குள்ள அம்மான், அம்மானுக்குள்ள இந்த எயிட் டூ டபுள் ஜீரோ, அதே போன்று double nine double zero, five zero four, இப்படி பல யூனிட்டுகள் இருக்குது. எல்லா யூனிட்டுக்கும் சேர்த்து இன்னைக்கு ஒரு அடியில் அடிச்சிருக்காப்புல. அந்த செய்திகள் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதான் பத்தி எரிகிற காட்சிகள் தொடர்ந்து வெளியிடப்படும். இது வந்து வரலாற்று தோல்வி இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுடைய மொசாதுக்கு கை வைக்கலாமா என்று யோசிச்சு கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய எதுக்கும் கை வைக்கலாம், மொசாதுக்கு கை வைக்கலாமாம்பாங்க. அதுக்கே இன்னைக்கு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா நிலைமை எப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அதே நேரத்தில் ஐஆர்ஜிசி தளபதியினுடைய மூத்த ஆலோசகர் பிரிகேடியர் ஜெனரல் அகமது வாஹிதி அவங்க ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரானுடைய புதிய தலைமுறை ஏவுகணைகள் நாட்டினுடைய இராணுவ திறன்கள்ல ஒரு பகுதியை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நடத்துகிற தாக்குதலுக்கு முழுமையான ஆயுதத்தை பயன்படுத்தவே இல்லையா, ஒரு பகுதியை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படும் போதெல்லாம் எங்களுடைய மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு கட்டத்தில் இருந்தால் மொசாது கடிக்கிறதுக்கு அது மாதிரி கொண்டு வந்தாங்கல்ல, இது மாதிரி தேவைப்படும் போது தான் நாங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுப்போம். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய ஏவுகணைகள் குறைந்து விட்டது, எங்களுடைய ஆயுதங்கள் குறைந்து விட்டதுன்னு இஸ்ரேலில் உட்கார்ந்துக்கிட்டு கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் எனக்கு சிரிப்பு வருதுங்கிறார் அவர். ஐஆர்ஜிசியினுடைய தளபதியினுடைய ஆலோசகர் அவர் தான் இதை சொல்றாரு, பிரிகேடியர் ஜெனரல் தான் இந்த கருத்தை சொல்றாங்க. இதெல்லாம் இஸ்ரேல்காரன் சொல்றதை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு வருது, எங்களுக்கு அவனுக்கு அடிச்சு அதுக்கு மேல அடிக்கிறதுக்கு எங்களிடத்துல ஆயுதம் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. மட்டுமல்லாம அதோட சேர்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்ல மிக முக்கியமான ஆயுத களஞ்சிய சாலைகள் பலவற்றை நாங்க இன்னும் தொட்டு கூட பார்க்கல, ஃப்ரெஷ்ஷா இருக்குங்கிறார். அதெல்லாம் எடுத்து டைம் வரும்போது தட்டி தூக்குவோம் என்று இன்றைக்கு அவர் க தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஈரான் இஸ்ரேலோடு தற்போது சண்டையிட்டு வருகிறது. இதற்கு முன்பதாக ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லாக்கள், அதே போன்ற யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் அவர்களோடு சண்டையிட்டு வந்த நிலையில தற்போது ஈரானே களமிறங்கி சண்டை பிடித்து வருகிறது. ஆறுதலான விவகாரம். இந்த சண்டைக்குள்ள காசா மக்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நிம்மதி கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனோடு சவுதி அரேபியாவினுடைய பிரதமரும் பட்டத்து இளவரசருமாக இருக்கக்கூடிய எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் பேசியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, ஈரான் மீதான இஸ்ரேலிய இந்த தாக்குதலில் அரபுலகம் உங்களுக்கு பின்னால் நிற்கிறது, நாங்கள் உங்களோட நிற்போம் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நிற்போம்னா ஆயுதமெல்லாம் கொடுப்பாங்கன்ற அர்த்தம் கிடையாது. எந்த நாடும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், பாகிஸ்தான் கொடுக்கிறதாக வந்த தகவலே பொய்யானது. அப்படியா கொடுத்தா சீனாவும் ரஷ்யாவும் தான் கொடுக்கணும், அரபு நாடெல்லாம் அப்படி ஆயுதம் கொடுக்க மாட்டான், அவன் கொடுக்கறத விட இவன்ட்டே இருக்கிறதே போதுமானதுங்கிற அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. ஆனால் சர்வதேச தளத்தில் நாங்கள் உங்களோட நிற்போம், உங்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று முகமது பின் சல்மான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்றைக்கு அல் மையாதீன் போன்ற செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து இந்த செய்திகள் வெளிவருகிற அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், சில சகோதரர்கள் நாங்கள் யுத்தத்திலிருந்து பின்வாங்கிறதுக்கு தயார், எங்களை சமாதானம் பேசுங்க, எதனாலும் பேசி முடிச்சுக்கிறோம்னு ஈரான் சவுதி அரேபியாவிட்ட சொல்லி சவுதி அரேபியா டொனால்ட் ட்ரம்ப்ட பேசுகிற மாதிரியான செய்திகள் சில அரபு தளங்களை மேற்கோள் காட்டி சில பேர் பகிர்ந்ததை சில சகோதரர்கள் அனுப்பியிருந்தாங்க. இது எதுவுமே கிடையாது. அப்பாஸ் அராக்சி, ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர் மிக தெளிவாக சொன்ன செய்தி, குறிப்பாக ஜி செவனுக்கும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், எங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது இஸ்ரேல், அவங்க நிறுத்தணும், நிறுத்தினதுக்கு அப்புறம் அவங்க கடைசியாக எதை அடிப்பாங்களோ அதுக்கு பதிலடி நாங்கள் அடிச்சுட்டு தான் நிறுத்துவோம். ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் ராஜதந்திர ரீதியாக பேசுவதற்கு தயாராக இருக்கிற நேரத்தில் தான் எங்க மேலே அட்டாக் நடந்தது, எனவே இது எங்களுடைய பிழை அல்ல. மூன்றாவது விவகாரம், தன்னை தற்காத்துக் கொள்கிற உரிமை இஸ்ரேலுக்கு இருப்பதாக ஜி செவன் சொல்லியிருந்தது. அவங்களுக்கு பாதுகாத்துக் கொள்கிற உரிமை இருப்பதைப் போலவே எங்களை தற்காத்துக் கொள்கிற முழு உரிமை ஈரானுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவுக்கும் அவர்களை பாதுகாத்துக் கொள்கிற முழு உரிமை இருக்கிறது. எனவே அப்ப காசாவுக்கு நீங்க அடிப்பீங்க அல்லது வேற எங்கேயாவது அடிப்பீங்க, நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்கிற விதமாக ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி அவங்க இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறாரு. இதை வச்சுக்கிட்டு என்னன்னா, ஈரான் காலில் விழுகிறது, சவுதிட்ட போய் கெஞ்சுகிறது, எங்கேயும் கெஞ்சவும் இல்லை, அவங்களை எப்படி இப்படி ஒரு அறிவித்தலை விடவும் இல்லை. ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, இந்த இடத்துல ஒரு சென்சிட்டிவான நிலைமை. அவர்கள் ஜியோனிஸ்டுகள் முழுவதுமாக நின்று கொண்டு சுத்தி வளைச்சிருக்கிற எல்லா அரபு நாட்டையும் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், அப்பாவிகளை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறான். எவனாவது இவனுக்கு கை வைக்க மாட்டானான்னு இருக்கும்போது இவன் கை வச்சிருக்கிறான் போது எவனோ ஒரு ஊர் பேர் தெரியாத சில அரபு நியூஸ்கள் இந்த செய்தி வருகிறதே தவிர சவுதி அரேபியாவுடைய பிரபல ஊடகங்கள் எதுவுமே கூட இந்த தகவலை எங்கேயும் வெளியிட்டதாக நம்ம பார்க்கல. அப்பாஸ் அராக்சி அவங்க அப்படி சொன்னதாகவும் பார்க்கல. இன்னைக்கு இப்ப நீங்க போய் பார்த்தீங்கன்னா கூட டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு சொன்ன அவருடைய ட்ருத் சோஷியல்ல, ஈரான் சரணடைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப கூட அவர் சொல்லியிருக்கலாமே, ஈரான் எங்க எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சவுதி வழியாக கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். சும்மா அந்த ஆளெல்லாம் சொல்லாம இருப்பானா? ரகசியம் பாதுகாக்கிற ஆள் அந்த ஆளு, அந்த ஆள்கிட்ட எது ரகசியம் வேண்டி கிடக்குது, உலர்த்தி விட்டு போய்கிட்டே இருப்பாப்புல. அவரே இப்படி ஒரு கருத்தை சொல்லலைங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய சிம்ம சொப்பனமான பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விவகாரத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இது தொடர்பாக நம்ம நாம் யார் பக்கம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு விளக்க வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம். இஸ்ரேல் பக்கமா ஈரான் பக்கமா என்கிற தெளிவான ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்கிறோம். நம்முடைய எல்லா தளங்களையும் யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலையும் அதை வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அந்த வீடியோவையும் பார்த்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக, ஜனநாயக ரீதியாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், அனைவரும் உலகத்தில் அமைதியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.